Hi friends, welcome to Meena's Media. நாம் இன்னைக்கு பூஜை சாமான்களை எப்படி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு பளபளன்னு க்ளீன் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வெளியே கடைகளில் விற்கிற பூஜை சாமான் பவுடர்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது சிலரோட கைக்கு செட் ஆகாது, ஸ்கின் அலர்ஜி வரும். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கையெல்லாம் பிளாக்காக மாறிடும். இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வராமல் செலவே இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நாம் பிஃபோர் டைம் வச்ச மஞ்சள் குங்குமத்தை தண்ணியில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி விளக்கில் ஒட்டிகிட்டு இருக்கிற எண்ணெய் பிசுக்குங்களை டிஷ்யூ பேப்பர் இல்லாட்டி நியூஸ் பேப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் இருக்கும்போது நீங்கள் அப்படியே தண்ணியில் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிடும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணிக்கிறோம். எண்ணெய் பிசுக்கெல்லாம் தொடச்சதுக்கு அப்புறமா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போ வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு டப்பாவில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற சால்ட் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட 3 ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்ச தண்ணியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம சேர்க்க போகிற கடைசியான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் லெமன். லெமனை பிழிஞ்சு அதோட சாறை மட்டும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாம் இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். இதை யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணுறதுனால நம்ம கைக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி எப்படி இப்போ இந்த பூஜை சாமானெல்லாம் க்ளீன் பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். பூஜை பாத்திரத்தோட எல்லா பிளேஸ்லையும் இந்த பேஸ்ட் அப்ளை ஆகுற மாதிரி ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம பூஜை சாமான் க்ளீன் பண்ணுறதுக்குனே யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி அதோட இடுக்கங்களெல்லாம் நல்லா தேய்ச்சி விடுங்க. இதில் நம்ம லெமன், புளி, உப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால எல்லா கரைங்களையும் சூப்பராக அது க்ளீன் பண்ணி கொடுக்கும். கோதுமை மாவு சேர்த்துக்கிறதுனால எண்ணெய் பிசுக்குகள்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா பளபளங்கிற ஷைனிங் கொடுக்கும். வாஷ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை சாமான் சுத்தமாக க்ளீன் ஆகிடும். எந்த விதமான கரையும் இருக்காது, பிசுக்கும் இருக்காது. தண்ணியில் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா மறக்காமல் ஒரு காட்டன் யூஸ் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துருங்க. பூஜை சாமான் துடைக்கிறதுக்குனே தனியாக ஒரு காட்டன் யூஸ் பண்ணுங்க. நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ண இந்த பூஜை சாமானை எப்படி புதுசு மாதிரி ஜொலி ஜொலிக்க வைக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறது விபூதி தான். விபூதி எல்லார் வீட்லேயும் இருக்கும்.
இந்த மாதிரி விபூதி போட்டு நம்ம தேய்ச்சி கொடுக்கறதுனால நம்மளோட பூஜை சாமான்லாம் நல்லா புதுசு மாதிரி பளபளன்னு மின்னும். நீங்கள் எந்த மெத்தட் யூஸ் பண்ணி பூஜை சாமானை க்ளீன் பண்ணாலும் இந்த விபூதி டிப்ஸை ஃபைனலாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. இதோட ரிசல்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் வீடியோக்காக கை யூஸ் பண்ணி இந்த மாதிரி விபூதி தேய்ச்சி விட்றேன். மறக்காமல் நீங்கள் ஒரு காட்டன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. கை யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட கை பிளாக் ஆகிடும். நான் இப்போது விளக்கோட மேல் பாத்தியில் மட்டும்தான் தேய்ச்சிருக்கேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ கீழே நான் தேய்க்கிறேன். லைட்டாக தேய்ச்சோன்னுமே பாருங்கள் அதோட டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கடைசி விபூதி தேய்க்கிறதுனால புதுசு மாதிரி அது நல்லா பளபளன்னு இருக்கும். பாருங்க விளக்கு எந்த அளவுக்கு புதுசு மாதிரி ஜொலி ஜொலிக்குதுன்னு. இந்த விபூதி டிப்ஸோட ரிசல்ட் உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்காக நான் குத்து விளக்குல இப்போ செஞ்சு காமிக்கிறேன். இந்த விளக்கு நம்ம பேஸ்ட் மட்டும் வச்சு க்ளீன் பண்ணது. நான் இப்போ காமிக்கிற இந்த விளக்கு வந்து விபூதி தேய்ச்சி நம்ம பாலிஷ் பண்ணது. பாருங்க எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு. நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும் அதில். அந்த பறவையை பார்த்தீங்கனாலே தெரியும் அது எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி. நான் இப்போ இன்னொரு விளக்குலையும் விபூதி தேய்ச்சிட்டு வரேன். பாருங்க அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. பாருங்க இது ரெண்டுமே இப்போ சேமாக இருக்குது. ரெண்டுக்குமே நான் விபூதி தேய்ச்சிட்டேன். நீங்களும் மறக்காம இந்த விபூதி டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்க. நாம ரெடி பண்ண இந்த பேஸ்ட் மீந்து போச்சுன்னா இதில் நிறைய புளி சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. நெக்ஸ்ட் மந்த் வரைக்கும் இது நல்லா இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறதா இருந்தால் 6 மந்த் ஆனாலும் இது கெட்டு போகாது. நீங்களும் இதே மெத்தடில் க்ளீன் பண்ணி இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். இதனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவும் குறையும். பூஜை சாமானும் புதுசு மாதிரி பளபளன்னு மின்னும். நம்மளோட கைகளுக்கும் இது ரொம்பவே சேஃபானது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்துச்சுன்னா என் சேனலில் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.